South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு யாஷிர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகையும் அரசியல் விமர்சகருமான கஸ்தூரி அவர்கள் அண்மையில எடப்பாடி பழனிசாமியினுடைய அறநிலைத்துறை குறித்த ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாதத்துல பங்கெடுத்து பேசியிருந்தாங்க. அதுல மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் உண்டியல் காசை எடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் கான்ஸ்டுவன்சியா இருக்கக்கூடிய கொளத்தூர்ல ஏன் காலேஜ் கட்டுறீங்க, திருச்செந்தூர் முருகன் கோயில் உண்டியல் காசை எடுத்து ஏன் விளாத்தி குளத்துல அரசு கல்லூரி கட்டுறீங்க, இது வந்து இதுவே முரண்பாடா இருக்கு, இதனாலதான் நாங்க எதிர்க்கிறோம், இது ஒரு சூழ்ச்சி இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நீங்க எப்படி அதை பார்க்கறீங்க?
முதல்ல அந்த கோயில் பணத்துலதான் கல்லூரிகள் கட்டப்படுதா அப்படின்றத வந்து பாத்திரலாம் ஃபர்ஸ்ட். அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளுடைய எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா 180. ஆனா 60 ஆண்டு காலம், அதாவது 1963ல இருந்து 2025 தற்போது வரைக்கும் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் கட்டப்பட்ட கல்லூரிகள் எண்ணிக்கை வெறும் 10 தான். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோயில்களோட எண்ணிக்கை எவ்வளவு? ஒரு கோயிலுக்கு ஒரு கல்லூரியும் கட்டினா கூட தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவுக்கு கல்லூரிகளை கட்டியிருக்கலாம். அப்போ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் கோயில் பணத்துல இருந்து தான் கல்லூரி கட்டுறாங்க அப்படின்ற வாதமே இங்க முதல்ல தப்பு. ஏன்னா சமீபத்துல இப்போ 2 மாசத்துல ஜூன் மாசம் 2025லயும் சரி, மே மாசம் 2025லயும் சரி, தமிழ்நாடு அரசின் சார்பாக புதிய அரசு கலைக்கல்லூரிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திறந்து வச்சார். எத்தனை கல்லூரி தெரியுமா? 15 கல்லூரி. மே மாசம் 11 கல்லூரியை திறந்து வைக்கிறார். ஜூன் மாசம் அதுக்கு அடுத்த மாசமே 4 அரசு கலைக்கல்லூரியை திறந்து வைக்கிறார். அப்ப இந்த 2 மாசத்துல அரசாங்கம் அரசு செலவில் கட்டப்பட்ட கல்லூரிகளின் எண்ணிக்கை 15. இது 60 ஆண்டு காலத்தில் இந்து சமய அறநிலைத்துறை காலத்தில் கட்டப்பட்ட கல்லூரிகளோட எண்ணிக்கையை விட அதிகம், 5 கூட. அப்ப கோயில் பணத்துலதான் இங்க அரசாங்கம் கல்லூரியை கட்டுறாங்க, அரசாங்கத்திட்ட பணம் இல்ல அப்படின்னு சொல்ற அந்த எடப்பாடி பழனிசாமியோட வாதமும் சரி, கஸ்தூரி வாதமும் சரி, இங்க அடிபட்டு போயிருது. சரி, இப்ப இவங்க என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னா, மயிலாப்பூர் உண்டியல் பணத்தை எடுத்து எதற்காக முதலமைச்சர் தொகுதியில போய் கட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதே போல கனிமொழிக்கும் கேட்கிறாங்க. மயிலாப்பூர் உண்டியல் பணத்தை எடுத்து முதலமைச்சர் தொகுதியில கட்டினாங்களா? ஏன் கட்டினாங்க? ஏன் கட்டினாங்க அப்படின்னா, மயிலாப்பூர் பகுதியில ஒரு கல்லூரி துவங்குவதற்கு தேவையான இடம் என்பது இல்ல. மயிலாப்பூர்ல வந்துட்டு இப்ப கஸ்தூரி கிட்ட நான் கேள்வி கேட்கறது என்ன அப்படின்னா, ஒரு கல்லூரி கட்டுவதற்கு குறைஞ்சபட்சம் பல ஏக்கர் கணக்குல வேணும். 20 ஏக்கராவது மினிமம் வேணும். அப்ப 20 ஏக்கர் நிலம் மயிலாப்பூர் பகுதியில கோயிலுக்கு சொந்தமான இடம் இங்க இருக்கு, இல்ல ஒரு தனியாருக்கு சொந்தமான ஒரு இடம் இருக்கு, இந்த இடத்தை நீங்க கல்லூரி கட்டுங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடத்தை கஸ்தூரியால முதல்ல காட்ட முடியுமா அப்படின்றது முதல் கேள்வி. ஏன்னா கல்லூரி என்பது ஒரு சின்ன கட்டடத்துல எல்லாம் துவங்கிட முடியாது. கல்லூரி கட்டுவதற்கு இட தேர்வு பண்ணணும், மாணவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு தூரத்துக்கு வருவாங்க அப்படின்றத பார்க்கணும். பின்னால விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னா விரிவாக்கம் பண்ணுவதற்கு தேவையான இட வசதிகள் கட்டுவதற்கு அந்த இடமும் இருக்கணும். இதெல்லாம் பார்த்துதான் கட்டுவாங்க. அப்ப மயிலாப்பூர் பகுதியில அப்படிப்பட்ட இடம் இல்லை என்பதாலும், ஏற்கனவே அங்க பல கல்லூரிகள் இருப்பதாலும் கொளத்தூர் தொகுதியில போய் அவங்க வந்து கட்டுறாங்க. ஏன்னா அங்கே வந்துட்டு மாணவர்களுடைய எண்ணிக்கை தேவை, அங்க கல்லூரிக்கு ஒரு எண்ணிக்கை தேவைப்படுது அப்படின்றதுக்காக அங்க போய் கட்டியிருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். முதல்வர் தொகுதி அப்படின்றத எப்படி முடிவு பண்ண முடியும்? இப்ப முதலமைச்சர் வந்து கடந்த 10 ஆண்டுகளாக தான் இந்த கொளத்தூர் தொகுதியில போட்டியிடுறாரு. அதற்கு முன்னாடி எங்க போட்டியிட்டாரு? தௌசண்ட் லைட்ஸ்ல போட்டியிட்டாரு. அப்ப தௌசண்ட் லைட்ஸ் வந்து முதல்வர் தொகுதி அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்ப இங்க முதல்வர் தொகுதி அப்படின்ற ஒரு முத்திரை குத்துவதே முதல்ல தப்பு. ரெண்டாவது பாயிண்ட் இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, விளாத்தி குளத்துல ஏன் கட்டினாங்க? திருச்செந்தூர் உண்டியல் பணத்தை எடுத்து விளாத்தி குளம் அது வந்து அரசியல் கனிமொழி தொகுதி அப்படின்றாங்க. திருச்செந்தூர் எந்த தொகுதி? திருச்செந்தூர் எந்த மாவட்டம்? அதே தூத்துக்குடி மாவட்டம் தான், அதே தூத்துக்குடி எம்பி தொகுதி தான். திருச்செந்தூரும் கனிமொழி அவர்களுடைய எம்பி தொகுதியில தான் வருது, விளாத்தி குளமும் கனிமொழி அவர்களுடைய எம்பி தொகுதியில தான் வருது. ஆனா ஏன் திருச்செந்தூர்ல கட்டாம விளாத்தி குளத்துல கட்டுறாங்க அப்படின்னா, தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் அங்க ஏற்கனவே கோயில்பட்டியில ஒரு கல்லூரி இருக்கு, சாத்தான்குளத்துல ஒரு கல்லூரி இருக்கு, நாகலாபுரத்துல ஒரு கல்லூரி இருக்கு, ஒட்டப்பிடாரத்துல ஒரு கல்லூரி இருக்கு. அப்ப விளாத்திக்குளம் பகுதியில அங்க இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்லூரி இல்லை அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் அங்கே வந்துட்டு கல்லூரியை வந்து அரசாங்கம் தேர்வு பண்ணி கட்டுறாங்க. இதுல வந்துட்டு மிக முக்கியமான மெயினா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்து சமய அறநிலையத்துறையை பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் வந்துட்டு இடத்தெல்லாம் தேர்வு பண்ணாது. அரசாங்கம் வந்துட்டு கல்லூரி கட்டுவதற்கான அறிவிப்பை வெளியிடாது. கோயில், அந்தந்த கோயிலில் இருக்கக்கூடிய அறங்காவலர் இருப்பாங்க. இந்த அறங்காவலரை நியமனம் பண்றது யாருன்னா, அந்த கோயிலுடைய சொத்துக்களை வச்சு 3 வகையாக நியமனம் பண்றாங்க. அரசாங்கமும் நியமனம் பண்ணலாம், அரசாங்கத்தை தாண்டி இருக்கக்கூடிய கமிட்டிகளும் நியமனம் பண்ணலாம். இதுல வந்து அரசியல்வாதிகள் யாருமே வரமாட்டாங்க. அரசியலுக்கு அப்பாற்பட்ட நபர்கள் மட்டும்தான் இங்க அறங்காவலரா வருவாங்க. அறங்காவலர் தான் வந்துட்டு இந்த கோயில்ல வந்து எங்க காலேஜை கட்டலாம், எந்த எந்த இடத்துல கட்டலாம், எவ்வளவு செலவு பண்ணலாம்ன்ற உள்ளிட்ட பல்வேறு முடிவுகளை எடுப்பது அறங்காவலர் தான். அப்போ இங்க வந்துட்டு கோயில் என்பது கோயில்ல போடுற உண்டியல் பணத்தை வச்சுதான் கட்டுறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா அதுவே முதல்ல பொய். ஏன்னா கோயிலை பொறுத்த வரைக்கும் அந்த கோயில் பணத்துல 10 கல்லூரிகள் இது வரைக்கும் கட்டியிருக்காங்கல்ல, இந்த 10 கல்லூரியுமே கோயிலுக்கு வரக்கூடிய அந்த பணங்கள் இருக்கு தெரியுமா, வாடகை மூலியமா வரும், சொத்துக்கள் மூலியமாக வரும். இப்படிப்பட்ட பணங்கள் அந்த கோயிலுக்கு பராமரிப்பு செலவு, அந்த கோயில்ல பணியாற்றக்கூடிய பணியாளருக்குரிய சம்பளம், அந்த கோயிலுக்கு தேவையான அத்தனை செலவுகளும் போக உபரி நிதியாக இருக்கும் தெரியுமா. அந்த உபரி நிதியை மட்டும் பயன்படுத்தி தான் நீங்க வந்துட்டு கல்லூரிகளை கட்ட முடியும். அதனாலதான் ஃபர்ஸ்ட்லயே சொன்னேன், தமிழ்நாட்டுல கோயில்களோட எண்ணிக்கை பல லட்சங்கள் இருக்கு. அப்போ ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு கல்லூரி கட்ட போனா எவ்வளவோ கட்டியிருக்கலாம். அப்ப இங்க பணம் என்பது கோயிலோட உண்டியல்ல இருந்து எடுக்கப்படுவது அல்ல. கோயிலுக்கு தேவையான அத்தனை பணமே செலவழித்த பிறகு உபரி நிதி எவ்வளவு இருக்கோ அதை வைத்துதான் பணம் வந்து எடுக்கப்படுது. அப்போ மயிலாப்பூரை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்துட்டு அந்த இடம் இல்லை அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் கொளத்தூரில் போய் வந்து கட்டுறாங்களே தவிர, நாளைக்கு முதலமைச்சர் வந்துட்டு மீண்டும் ஆயிரம் விளக்கு தொகுதியில போய் போட்டியிடலாம், இல்ல சேப்பாக்கம் தொகுதியில போய் போட்டியிடலாம், இல்ல சென்னையை விட்டு அவுட்டர்ல போய் கூட போட்டியிடலாம். ஆனா வந்துட்டு அது அந்த காலேஜ் அங்கதானே இருக்க போகுது. அந்த காலேஜ் வந்து ஒவ்வொரு வரையும் வந்து முதலமைச்சர் எங்க போட்டியிடாரோ அங்க போயிருமா?
அப்ப முதலமைச்சர் தொகுதி, முதலமைச்சருக்காக இதை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்றது முதல்ல தப்பு. அது போக
இவங்களுடைய, அவங்க கேக்குறது என்னன்னா, இவங்களுடைய இமேஜ் கூட்டுவதற்காக ஒரு கல்லூரியை திறக்கிறாங்க, அது உண்டியல் காசை உடைச்சு எடுக்கிறாங்க, ஏ அரசாங்கத்திட்ட பணம் இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க.
இமேஜை கூட்டுவதற்கு வந்துட்டு உண்டியல் பணத்தை எடுத்துதான் செலவு பண்ணணும்ன்ற அவசியமே கிடையாது. இந்து சமய அறநிலையத்துறையின் கீழே யாரு பயன்படுறாங்க அந்த கல்லூரியினால அப்படின்றத முதல்ல நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் உருவாக்கப்படக்கூடிய கல்லூரிகள்ல நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அங்கே வந்துட்டு ஆசிரியர் முதல் ஹெச்ஓடில இருந்து எல்லாருமே இந்துக்களாக தான் தேர்வு பண்ணணும் முதல்ல. அது போக அங்கே வந்து இந்து மத பாடத்தை சொல்லி தரணும். அங்க வந்துட்டு சும்மா மற்ற கல்லூரிகளை போல என்ன பாடத்திட்டம் இருக்கிறதோ அந்த பாடத்திட்டத்தெல்லாம் வந்து இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் உருவாக்கக்கூடிய கல்லூரிகளை சொல்லித்தர முடியாது. அங்க இந்து மத வகுப்புகள் வந்து சொல்லித்தரப்படுது. அப்போ கஸ்தூரி போன்றவர்களுடைய நிலைப்பாடு எப்படிப்பட்டதாக இருக்கு அப்படின்னா, அங்க வந்து சொல்லித்தரக்கூடிய ஆசிரியர்களுடைய, இந்து ஆசிரியர்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் விதமாகவும், அங்க வந்து இந்து மத வகுப்புகளை நடத்தக்கூடாது அப்படின்ற மாதிரியும் இருக்கு. அப்ப இவர்கள் தான் இந்துக்களுக்கு எதிராக போய் நிலைப்பாட்டுல போய் நிக்கிறாங்க. இன்னைக்கு இவங்க உண்டியல் பணத்தை எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பொங்குறாங்கல்ல, இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒன்றிய அரசு நிதி கொடுக்கல அப்படின்னா நீங்க போயிட்டு வந்து குரல் கொடுக்கலையா, உங்க நிதியமைச்சர் குரல் கொடுக்கலையா, முதலமைச்சர் குரல் கொடுக்கலையா, எங்க நிதியை கொடுங்கன்னு அது மாதிரி நாங்க கேட்கிறோம் அப்படின்றாங்க. அப்ப இவங்க கிட்ட நான் கேட்கறது கேள்வி என்னன்னா, மயிலாப்பூர் உண்டியலை எடுத்து கொளத்தூர்ல காலேஜ் கட்டினதுக்கே இவ்வளவு கோவம் வருது அப்படின்னா, மயிலாப்பூரோட சொத்துல ஒரு கிளப்பை கட்டி, அதுவும் 1903ஆம் ஆண்டே ஒரு கிளப்பை கட்டி, அந்த கோயிலுக்கு வாடகை கூட ஒழுங்கா கொடுக்காம 4 கோடி ரூபாய் பெண்டிங் வச்சாங்கன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை கோர்ட்டுக்கு போய், கோர்ட்ல போயிட்டு 1 கோடி ரூபாய் பணத்தை கட்டிடுறோம், வச்ச சீல் எடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சினது யாரு? மயிலாப்பூர் கிளப்பு தானே. அப்ப மயிலாப்பூர் கிளப்பு கோயில் சொத்தை அப்படி வச்சுக்கிட்டு வாடகை ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லி கஸ்தூரி போய் கேட்டாரா? கல்லூரிக்கே கேட்கக்கூடிய கஸ்தூரி கிளப்புக்கு போய் கேட்டிருக்கணுமா இல்லையா? கேட்கவே இல்லை. இந்த கிளப் என்னென்ன வகையெல்லாம் பண்ணாங்கன்னா, 2022ஆம் ஆண்டு நினைக்கிறேன், மதுபான பாரை வந்து உள்ள திறந்தாங்க. அதாவது கோயில் சொத்து இருக்கக்கூடிய அந்த இடத்துல ஒரு சாராய கடையை இவங்க திறந்தாங்க. சாராய கடைக்கு எதிராக கஸ்தூரி போய் போராடினாரா? இவர் சொல்லக்கூடிய குறிப்பிட்ட சமூக மக்கள் போய் போராடினாங்களா? வச்சதே அவங்கதான். அப்ப போராடவே இல்லை. யாரு போய் தட்டி கேட்டா? முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையிலான அரசு தான் போய் தட்டி கேட்டாங்க. தட்டி கேட்டு அந்த பாருக்கு சீல் வச்சாங்க. அந்த பாரை ஏன் சீல் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி போய் கோர்ட்ல கேஸ் போட்டு வாதாடுறது யாரு? மயிலாப்பூர் கிளப்பு தான். அப்ப கஸ்தூரி எப்ப ஏன் அங்க வந்துட்டு போய் குரல் கொடுக்கவே இல்லை? இவங்க என்ன சொல்றாங்க, ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களுடைய உண்டியல் பணத்தை எடுத்து நீங்க கொண்டு போறீங்க அப்படின்றாங்க. இந்த குறிப்பிட்ட சமூக மக்கள் யார் அப்படின்றத ஏன் வெளிப்படையா வந்துட்டு அவர் சொல்ல மாட்டாரு? அந்த குறிப்பிட்ட சமூக மக்கள் உண்டியல்ல தான் பணம் போடுறாங்க அப்படின்றது இவருக்கு எப்படி தெரியும்? நிர்மலா சீதாராமன் அந்த குறிப்பிட்ட சமூகம் தானே. நிர்மலா சீதாராமன் சமீபத்துல தூத்துக்குடி வெள்ளத்தை ஆய்வு பண்ண போகும்போது என்னங்க சொன்னார் கோயில்ல வச்சு? அவர் போயிட்டு வந்துட்டு பணத்தை வந்து உண்டியல்ல போடாதீங்க, அது வேற எங்கேயோ போகும், எங்க போடணுமோ அங்க போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரா இல்லையா? அப்ப இந்த குறிப்பிட்ட சமூக மக்கள் ஒருபோதும் உண்டியல்ல பணத்தை போடுவதில்லை அப்படின்றத நிர்மலா சீதாராமனுடைய ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நம்மளால பார்க்க முடியுதா? அப்ப அந்த உண்டியல்ல பணம் போடுவது யாரு? சாமானிய மக்கள் தான் பணம் போடுறாங்க. ஏதோ மயிலாப்பூர்ல ஒரு கோயில் இருக்கு அப்படின்னா அந்த கோயில்ல இருக்க அத்தனை பணம்
இல்ல, அந்த சமூக மக்களுக்கு பயன்படுத்தணும், அந்த சமூக மக்களுக்கு, அந்த சுத்தி இருக்கக்கூடிய மக்களுக்கு அங்க பயன்படுத்தணும், அது ஏன் கொளத்தூர்ல பயன்படுத்துறீங்க அப்படின்றதான் கேள்வியா இருக்கு.
அப்போ அந்த மயிலாப்பூர்ல ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் தான் இருக்கிறாங்களா? வேற மக்களே இல்லையா அந்த கோயில்ல? அப்ப இனிமே ஒண்ணு பண்ணிடலாம், ஒவ்வொரு குறிப்பிட்ட சமூகத்துக்கும் ஒரு ஒரு உண்டியல தனித்தனியா வச்சுட்டு அந்த உண்டியல்ல யார் அதிகமா பணம் போடுறாங்களோ, எந்த சமூகம் அதிகமா பணம் போடுறாங்களோ அந்த சமூக மக்கள் மட்டும்தான் சேரணும் அப்படி சொல்ல முடியுமா? ஒரு குறிப்பிட்ட கல்லூரி மயிலாப்பூர்லயே ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வகுப்பினர் மட்டும்தான் அந்த கல்லூரியில இடம், மத்தவங்களுக்கு எல்லாம் இடம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? கஸ்தூரி அதை ஏத்துக்கிறவாரா? கொளத்தூர்ல படிக்க போறது என்ன வேற வேற மாணவர்களா? இந்து மத பாடத்தை சொல்லித்தரக்கூடிய ஒரு கல்லூரியில யாருங்க போய் படிக்க போறா? இந்துக்கள் தானே படிக்க போறாங்க. அப்புறம் ஏன் இந்துக்களை நீங்க தடுக்கிறீங்க? அப்ப இவர்கள் வைக்கக்கூடிய வாதங்கள்லாம் எப்படி தெரியுமா இருக்கு? கல்லூரியை ஏன் துவங்குறீங்க? எல்லாரும் படிச்சு மேல வந்துருவான், கல்லூரியை துவங்காதீங்க. ஏன் எங்களுடைய உண்டியல் பணத்தை எடுத்துட்டு போய் சாமானிய மக்கள் படிக்க வைக்கக்கூடிய கல்லூரிகளை ஏன் திறக்கிறீங்க, வேற திறங்க அப்படின்றதான் இவங்களுடைய நோக்கமா இருக்கு. இவங்களுக்கு வந்துட்டு கல்லூரி எங்க ஆரம்பிக்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறதெல்லாம் கவலை கிடையாது. இவர்களுடைய நோக்கம் கோயிலோட உண்டியல் பணம் அரசாங்கத்துக்கு போயிடக்கூடாது, அரசாங்கத்துக்கு போனா இப்படியான நன்மைகளை அவங்க செஞ்சிருவாங்க, அந்த உண்டியல் பணம் முழுக்க நமக்கு வரணும். எப்படி சிதம்பரம் தீட்சிதர் கோயில்ல ஒட்டுமொத்த உண்டியல் பணமும் நமக்கு வருதோ அதே மாதிரி இந்த பணம் வந்து நமக்கு வரணும் அப்படின்றதான் அவங்களுடைய ஒற்றை நோக்கம். ஏன் சிதம்பரம் தீட்சிதர் கோயில்ல ஏங்க தீட்சிதர்கள் ஒரு கல்லூரி ஆரம்பிக்கலாமே, ஒரு பள்ளி ஆரம்பிக்கலாமே, ஏன் ஆரம்பிக்க மாட்டாங்க? ஏன்னா ஆரம்பிக்க மாட்டாங்க. அவங்க கிட்ட கோயில் இருந்துச்சு, அவங்க கிட்ட நிர்வாகம் இருந்துச்சு அப்படின்னா சாமானிய மக்களுக்கு எதுவுமே இங்க கிடைக்க போவது கிடையாது. மயிலாப்பூர்ல காலேஜ் கட்டணும் அப்படின்னா அரசாங்கம் ரெடி. மயிலாப்பூர்ல வந்துட்டு அந்த இடத்தை மட்டும் கஸ்தூரியை காட்ட சொல்லுங்க, நாளைக்கே அரசாங்கம் காலேஜ் கட்டும். ஏங்க கோர்ட்டே இதுல வந்து தலையிடலைங்க, கோர்ட்டே வந்து தடை போட்டிருக்கணுமா இல்லையா? எப்படி மயிலாப்பூர் தொகுதியில் அந்த உண்டியில் இருக்கக்கூடிய பணத்தை திரும்ப திரும்ப உண்டியில் இருக்க பணம்னு சொல்றது நான் காரணம் என்னன்னா கஸ்தூரியுடைய அந்த வாய்மொழியை சொல்றதுனாலதான் அந்த உண்டியல்ன்ற. ஏன்னா உண்டியல் பணத்தை எடுப்பது கிடையாது.
உண்டியல உடைச்சு எடுக்கிறீங்க அப்படின்னு.
கோயிலுடைய மொத்த செலவுகள் போக உபரி நிதியில் இருக்கக்கூடிய பணத்தை வச்சுதான் காலேஜ் கட்டுறாங்க. அதனாலதான் 10 காலேஜ் இருக்கு. நீங்க வந்துட்டு பல காலேஜ் இல்லாம 10 காலேஜ் இருப்பதுக்கு காரணம் கோயிலுடைய சொத்துகள், அந்த சொத்துக்கள் கோயிலுக்கு மட்டும்தான் பயன்படுத்தப்பட்டு வருதுன்றதுக்கு இதுவே ஒரு உதாரணம். நிறைய காலேஜ் கட்டாம குறிப்பிட்ட காலேஜ் இருக்கு அப்படின்னா கோயிலுடைய சொத்துக்கள் சரியா பராமரிக்கப்படுது, கல்லூரிகளோ மருத்துவமனையில கட்டப்படல, அந்தந்த கோயிலுக்கு தான் செலவழிக்கப்படுது, எங்கெல்லாம் மீதி இருக்கோ அங்கெல்லாம் கட்டப்படுது அப்படின்றது. நான் என்ன கேட்கிறேன், ஹைகோர்ட்ல போய் கேஸ் போட்டாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, எடுத்த உடனே அந்த விவாதத்துல முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்த உடனே 6 கல்லூரிகளை உத்தரவிட்டாங்க திறக்க சொல்லி. அது 6 இல்ல, அதுவே முதல் தப்பு. 10 கல்லூரிகளை திறக்க விட்ட உத்தரவிட்டாங்க. அப்ப ஹைகோர்ட்ல போயிட்டு ரமேஷ் என்பவர் போய் ஒரு வழக்கு போடுறாரு. வழக்கு போட்ட உடனே ஹைகோர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, கோயிலுடைய அந்த உபரி நிதியில நீங்க தாராளமா கல்லூரிகள் துவங்கலாம். ஆனா அறங்காவலரை நியமிக்காம கல்லூரிகளை துவங்கக்கூடாது அப்படின்றாங்க. ஏன் நான் வந்துட்டு முன்னாடியே அறங்காவலர் தான் கல்லூரிகளை துவங்கணும்னு சொன்னேன்ற காரணம் இதுதான். ஒரு கல்லூரியை துவங்குவதற்கு வந்து முதலமைச்சர் நினைச்சா ஒரு அரசாணையை வெளியிட்டு இந்த கோயில் பணத்தில் இங்க ஒரு கல்லூரி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்க முடியாது. சேகர் பாபு நினைச்சாருன்னா ஆரம்பிக்க முடியாது. அந்த கோயிலுக்கு உட்பட்ட ஒரு அறங்காவலர் மட்டும்தான் அதை செய்ய முடியும். அப்படின்றப்ப அதிமுக ஆட்சி காலத்திலிருந்து 11 ஆண்டுகளாக அவங்க வந்துட்டு அறங்காவலரை நியமிக்கவே இல்லைன்றதுனால 6 இடங்களில் அந்த கல்லூரிக்கு கட்டுவதற்கு அனுமதி கொடுக்க முடியாது, 4 இடங்கள்ல நீங்க கல்லூரியை கட்டுவதற்கு நாங்க அனுமதி கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்க. இப்ப மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய பணத்தை எடுத்துட்டு கொளத்தூர்ல போய் கல்லூரி கட்டுறத உண்மையிலே ரூல்ஸ் சட்டம் அப்படி இருக்கு அப்படின்னா கட்டக்கூடாதுன்னு இருக்குன்னா ஹைகோர்ட் தடுத்திருக்கணுமா இல்லையா? ஏன் தடுக்கல? ஏன்னா அப்படி எந்த சட்டமும் இல்ல. ஒரு கோயிலுடைய நிதிய குறிப்பிட்ட இடத்துலதான் கட்டணும்ன்ற சட்டம் இல்ல. என்ன சட்டம் இருக்கு அப்படின்னா, அந்த கோயிலுக்கு பக்கத்துல இடம் இருக்கா அல்லது கோயிலுடைய சொத்து பக்கத்துல தூரத்துல இருக்கா, அங்கதான் முன்னுரிமை கொடுக்கணும். அப்படி அந்த கோயிலுக்கு சொத்து இல்ல அப்படின்ற பட்சத்துல தனியார் இடத்தை வாங்கலாம், இல்ல தனியார் இடங்கள்ல வாடகைக்கு வந்து கல்லூரிகளை துவங்கலாம் அப்படின்றதான் ரூல்ஸ். இந்து சமய அறநிலையத்துறையில வந்துட்டு கல்லூரியே ஆரம்பிக்க கூடாது, பள்ளிக்கூடமே ஆரம்பிக்க கூடாதுன்ற ரூல்ஸே கிடையாது ஃபர்ஸ்ட். அது பின்பு எப்படி கல்லூரிகளை தேர்வு செய்யணும் அப்படின்ற ரூல்ஸுமே இப்படிதான் இருக்கு. இதெல்லாம் போய் கஸ்தூரி முதல்ல படிச்சுட்டு வந்துரு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி விவாதங்கள்ல பேசணும். இல்லையா பேசவே கூடாது. சும்மா எதற்கெடுத்தாலும் எங்களுக்கு தான் கோயிலுக்கு சொந்தம் அப்படின்ற மாதிரி பேசக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு தான் சொந்தம்ன்ற மாதிரி பேசக்கூடாது. இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்குமே கோயில் என்பது சொந்தம். உண்டியலில் பணம் போடக்கூடிய பெரும்பான்மை சமூக மக்களுக்கு, அந்த மக்களுக்கு பயன்படக்கூடிய கல்லூரிகளை தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கட்டியிருக்கிறார். 4 கல்லூரிகளை தன்னுடைய ஆட்சி காலத்துல கட்டியிருக்கிறார். நான் என்ன கேட்கிறேன், பக்தவச்சலது ஆட்சி காலத்துல 1963 கல்லூரி தொடங்க ஆரம்பிச்சாங்கல்ல, அப்ப ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கல? இவ்வளவு ஏன் விடுங்க, அது கூட பக்தவச்சலம், எம்ஜிஆர், கலைஞர் இதெல்லாம் விட்டுருவோம், அவங்க எல்லாம் கல்லூரி தொடங்கி இருக்கிறாங்க. 2022ல எடப்பாடி பழனிசாமி அங்க எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாரு, எஸ்பி வேலுமணியும் அங்க உட்கார்ந்திருக்கிறார் சட்டமன்றத்துல. இவங்களுடைய கட்சி எம்எல்ஏவா இருக்கக்கூடிய மனோஜ் பாண்டியன் தென்காசியில இந்து சமய அறநிலைத்துறையின் கீழே எனக்கு ஒரு கல்லூரியை கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு உண்மையிலேயே மானம் ரோசம் சூடு சொரணை இருந்தா என்ன செஞ்சிருக்கணும்? உடனடியாக அந்த அவையில எந்திரிச்சு, அது எப்படிங்க கோயில் நிதியில இருந்து நீங்க கல்லூரி கட்டலாம், எங்க எம்எல்ஏ கேட்டாலும் நீங்க செஞ்சிருவீங்களா, எங்க எம்எல்ஏ கிட்ட நான் பேசிக்கிறேன், அப்படிலாம் கோயில் நிதியில இருந்து எடுக்காதீங்க, அரசாங்க நிதியில இருந்து கல்லூரி கட்டி கொடுங்கன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? சொல்லவே இல்லை, வாய் மூடி அமைதியா இருக்காரு. அந்த வீடியோ பாத்தீங்கன்னா வேலுமணி கப்சிப்புன்னு இருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி கப்சிப்புன்னு இருக்காரு. ஏன் உங்களுக்கு எந்திரிச்சு அப்ப சொல்லவே இல்லை, ஏன் இப்ப சொல்றீங்க? ஏன்னா உங்களுடைய சங்கி சகவாசம் உங்களை இப்படி பேச வைக்குது. நீங்க ஒரு முதலமைச்சரா இருந்தவர், ஏதோ ஒரு குறிப்பிட்ட கட்சியுடைய
இல்ல, கஸ்தூரி என்ன சொல்றாங்க, கஸ்தூரி வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஒண்ணும் பாஜக கிட்ட அடிமையா இல்ல, அப்படி ஒண்ணும் நாங்க இருக்க போறது இல்ல, திமுக கூட்டணிக்குள்ளதான் பிரச்சனை இருக்கு, திமுக கட்சிக்குள்ளேயே பிரச்சனை இருக்கு. மதுரையில எடுத்துக்காட்டு சொல்றாங்க, மதுரையில அவங்க உட்கட்சி பூசல் இருக்கு, 2 அமைச்சர்களுக்குள்ள பிரச்சனை இருக்கு, அங்க நிர்வாகிகளை வந்து தூக்குறாங்க, இதெல்லாம் வந்து விசாரிக்க மாட்டீங்களா? உங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கு, ஆனா எங்களை வந்து சொல்றீங்களான்னு கேள்வி எழுப்புறாங்க.
மதுரை மாநகராட்சியில இது போன்ற அரசுக்கு இழப்பீடு கொடுக்கும் விதமாக அங்க இருக்கக்கூடிய மாநகராட்சி மண்டல தலைவர்கள் ஈடுபட்டாங்கன்ற அந்த விசாரணை நடக்குது. விசாரணை நடக்கும் போதே அந்த மண்டல தலைவர்கள் அத்தனை பேரையுமே ராஜினாமா பண்ண சொல்லிட்டார்ல முதலமைச்சர். விசாரணை நடக்கும் போதே குற்றம் நிரூபிக்கப்படுவதற்கு முன்பே மண்டல தலைவர் அத்தனை பேர் மீது நடவடிக்கை, ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்லிட்டார்ல. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நீங்க வந்துட்டு கோயில் சொத்துக்களை வச்சு நம்ம இதை பேசிடலாம். திருவண்ணாமலையில அண்ணாமலையார் கோயிலுக்கு சொந்தமான 50 கோடி ரூபாய் சொத்தை யார் வந்துட்டு திருடுறாரு, யார் அபகரிக்கிறாரு அப்படின்னா, பாஜகவுடைய ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய TS Shankar. இவர் தான் வந்து ஆலய மேம்பாட்டு பிரிவு பாத்துக்கோங்க. இவரே வந்துட்டு 50 கோடி ரூபாய் இந்து சமய அறநிலையத்துறை கோயில் சொத்து, அண்ணாமலையார் கோயில் சொத்து 50 கோடி ரூபாய் சொத்தை திருடுறாரு. இவரை வந்து இவர்கிட்ட இருந்து இந்து சமய அறநிலையத்துறை மீட்டெடுக்குது. அதே போல மதுரை அழகர் கோயில் நிலத்தை காட்டி 70 லட்சம் ரூபாய் பணத்தை வந்து மோசடி பண்றாரு. யாரு? கொடைக்கானல்ல பாஜகவுடைய நகர தலைவரா இருக்கக்கூடிய அவரை கைது பண்றாங்க போலீஸ். இப்ப பக்கத்து யூனியன் பிரதேசமாக இருக்கக்கூடிய புதுச்சேரி கோயில் நிலத்தை அபகரித்து 2 பாஜக எம்எல்ஏக்கள் கைது செய்யப்படுறாங்க. இப்போ ஒரு ஊழல் நடக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறார், ராஜினாமா பண்ண வைக்கிறார்ல. உங்களுடைய பாஜகவை சேர்ந்த ஆலய மேம்பாட்டு பிரிவா இருக்கட்டும், நகர தலைவரா இருக்கட்டும், எம்எல்ஏக்களா இருக்கட்டும், கோயில் நிலத்தை வந்து திருடி இருக்கிறாங்க அப்படின்றப்ப அவங்க மீது நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? குறைஞ்சபட்சம் அந்த ஊழலுக்கு எதிராக கேள்வி கேட்டீங்களா? அது எப்படி பாஜகவை சேர்ந்த நகர தலைவர் சொத்தை வந்து இப்படி காட்டி ஏமாற்றலாம்? அது எப்படி பாஜகவுடைய ஆலய மேம்பாட்டு பிரிவு தலைவர் வந்துட்டு 50 கோடி ரூபாய் சொத்தை அபகரிக்கலாம்? எப்படி பாஜக எம்எல்ஏக்கள் கோயில் சொத்தை திருடலாம் அப்படின்னு சொல்லி கஸ்தூரி என்னைக்காவது கேள்வி கேட்டிருக்கிறாரா? அதே போல பாஜகவை சேர்ந்த யாராவது கேள்வி கேட்டிருக்கிறாங்களா? யாருமே கேள்வி கேட்டதே இல்லையே. ஏன் கேள்வி கேட்கல? ஏன்னா இவங்க திமுகவினர் ஏதாவது செய்வாங்களான்னு சொல்லிதான் பார்ப்பாங்களே தவிர பாஜகவோ அதிமுக செஞ்சாலும் பார்க்க மாட்டாங்க. இவங்களுக்கு ஊழல் ஒழிப்புலாம் அப்படிலாம் கிடையாது. ஊழல் ஒழிப்பு அப்படின்றதுதான் இவங்க முதல்ல பேசக்கூடிய ஒரு இடம் சிதம்பரம் நடராஜன் தீட்சிதர்கள் கோயில் தான். அந்த தீட்சிதர்கள் எவ்வளவு தூரத்திற்கு ஊழல் பண்றாங்க. இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கும்போது பல கோடி ரூபாய், பல லட்சம் ரூபாய் மாச வருமானம் காட்டக்கூடிய அந்த ஆலயம் இவங்க வெறுமன 200 ரூபா 300 ரூபா வருமானம் காட்டக்கூடிய ஆலயமாக எப்படி மாறுச்சு, ஏன் அங்க ஊழல் நடக்குதா அப்படின்னு சொல்லி கேள்வியை இவங்க கேட்டிருக்கணும். அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ஆனா அதெல்லாம் கேட்காம ஏதாவது ஒரு விஷயத்தை மத ரீதியாக ஒரு விஷயத்தை வந்து பரப்பி விட்டு பிரச்சனை செய்வதற்கு தான் இவர்கள் அரசியல் செய்கிறார்களே தவிர வேற எந்த நோக்கமும் இவங்களுக்கு கிடையாது. இவருடைய நோக்கம் என்ன அப்படின்றது மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இவங்க திரும்ப திரும்ப இது பேசணும்னு நான் சொல்றேன். கல்லூரி ஏன் கட்டுறீங்க, கல்லூரி ஏன் கட்டுறீங்கன்னு திரும்ப திரும்ப பேசணும். அப்பதான் ஏன்னா தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் இங்க ஏழை சாமானிய மக்களா இருந்தாலும் கூட தன்னுடைய மகனோ மகளோ நல்லா படிக்கணும், அதற்கு எவ்வளவு செலவு வேணா செய்யக்கூடிய பெற்றோர்கள் தான் தமிழ்நாட்டுடைய பெற்றோர்கள். அப்ப கல்விக்கு எவ்வளவு தூரத்திற்கு தமிழ்நாடு முக்கியத்துவம் கொடுக்குது அப்படின்றது இங்க எல்லாருக்குமே தெரியும். அப்போ இவங்க திரும்ப திரும்ப கல்லூரி ஏன் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல சொல்லதான், கல்லூரி கட்டுனா என்ன தப்பு, ஏன் கல்லூரி எதிர்க்கிறீங்க, கிளப் எதிர்க்காதவங்க கல்லூரி ஏன் எதிர்க்கிறீங்க அப்படின்ற கேள்வியை தமிழ்நாட்டு மக்கள் கேட்பாங்க. நீங்க இன்னொரு கேள்வி உங்க கேட்டாங்கல்ல, மயிலாப்பூர்ல வந்துட்டு இருக்கக்கூடிய பணத்தை எதிர்க்கு போயிட்டு நீங்க கொளத்தூர்ல கட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நம்ம இந்த கோயில் அருள்மிகு Palaniandavar arts and science college ஒட்டன்சத்திரத்துல கட்டினாங்க ஒரு காலேஜ் இப்ப 2021ல. அந்த காலேஜ் பாத்தீங்க அப்படின்னா அந்த பழனியாண்டவர் கோயில்ல இருந்து 29 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. அப்ப இங்க எல்லாம் வந்துட்டு அந்த கோயிலுக்கு கோர்ட்டே அனுமதி கொடுக்குது. ஏன் கோயில் பக்கத்திலேயே இல்லைன்னா கேட்கல. அப்ப இங்க வந்துட்டு இங்க பக்கத்துல இருக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு கோயில், அந்த கோயில் சார்பாக உபரி நிதியின் கீழே ஒரு கல்லூரி கட்ட போறாங்கன்னா அந்த கல்லூரிக்கு வந்து கோயிலே நிலம் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க பக்கத்திலேயே, இல்லையா கோயில் சொத்து பக்கத்துல இருக்கான்னு பார்ப்பாங்க. எதுவுமே இல்லாத பட்சத்துல எங்க மாணவர்களுடைய தேவை இருக்கு, எங்க வந்துட்டு அங்க கட்டடம் கட்டுவதற்கான இடம் இருக்கு, பின்னால விரிவாக்கம் பண்ணா கிடைக்குமா அப்படின்றத பார்த்துதான் அரசாங்கம் கோயிலை கட்டுறாங்க. எல்லாத்தையும் கூட விட்டுருங்களேன், முதலமைச்சர் ஊழல் பண்ணிட்டாருங்க, உண்டியல உடைச்சிட்டாருங்க, கல்லூரி ஆரம்பிச்சிட்டாருங்க. முதலமைச்சர் ஆரம்பிச்ச கல்லூரிக்கு அனுமதி கொடுப்பது யார் தெரியுமா? ஒன்றிய அரசின் கீழ் இருக்கக்கூடிய AICTEயும் அதே போல UGCயும் அனுமதி கொடுக்காம ஒரு கல்லூரி ஆரம்பிச்ச முடியுமா? அப்போ கோயில் பணத்துல எடுத்து எதுக்கு கல்லூரி ஆரம்பிக்கிற அப்படின்னு சொல்லி முதல் கேள்வியை ஒன்றிய அரசு கேட்டிருக்கணுமா இல்லையா? UGC கேட்டிருக்கணுமா இல்லையா? கோயில் பணத்தை எடுத்து எதற்காக சம்பந்தமே இல்லாம இன்னொரு இடத்துல போய் கல்லூரி ஆரம்பிக்கிறீங்கன்ற UGC கேள்வி கேட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் கேட்கல? அப்போ இங்க கஸ்தூரியில இருந்து எல்லாருமே முதல்ல கேள்வி கேட்க வேண்டிய இடம் ஒன்றிய பாஜக அரசை நோக்கிதான். எதற்காக அனுமதி கொடுத்தீங்க இந்த கல்லூரிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுட்டு அங்க நீங்க பதில வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க முதலமைச்சர்கிட்ட பதில் கேட்கலாம் அப்படின்றதான் என்னுடைய பார்வை.
கஸ்தூரி அந்த விவாதத்துல சொல்றாங்க, பாஜகவை வளர்த்து விட்டது திமுக தான், பாஜகவை வளர்த்தது அங்க தலைவர்கள் கிடையாது, அது திமுகவுடைய விமர்சனத்தால் தான் மக்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு பாஜகவின் மீது நன்மதிப்பு வந்திருக்கு, இவங்க சொல்றது சரியாதான் இருக்கு, இந்து மதம் குறித்து சனாதனத்தை குறித்து பாஜக சரியாதான் பேசுது அப்படின்ற ஒரு பார்வை மக்களுக்கு வந்திருக்குன்னு சொல்றாங்க.
அப்போ பாஜக தலைவர்கள் வந்து பாஜக வளர்ப்பதில்லை அப்படின்றத கஸ்தூரி ஒத்துக்கிறாங்க, அப்படிதானே? அவ எந்த அண்ணாமலையா இருக்கட்டும், இல்ல நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இந்த தமிழிசையா இருக்கட்டும், அடிக்கடி மோடி அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வருவதா இருக்கட்டும், இவங்கெல்லாம் வருவதனால பிஜேபி வளர்வது கிடையாது. பிஜேபியில் இருக்கக்கூடிய எந்த நிர்வாகிக்கும் கட்சியை வளர்ப்பதற்கு எந்த தகுதியும் கிடையாது. திமுகவினர் தான் வளர்க்குறாங்க அப்படின்றத கஸ்தூரி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்றத உங்களுடைய கேள்வியில இருந்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறேன். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினார்ல, தமிழ்நாட்டுல எங்கேயா போராட்டம் நடந்துச்சா? இங்க இருக்கக்கூடிய கோயில் முன்னாடி மக்கள்லாம் திரண்டு வந்து போராடினாங்களா?
அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஆதரவா இருந்தாங்க. ஏன் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனீங்களே, இருக்க எல்லா ஸ்டேட்லயும் போயிட்டு கேஸ் போட்டீங்களே, அந்த கேஸ் என்னாச்சு? தள்ளுபடி ஆச்சா இல்லையா? ஏன் வந்து தள்ளுபடி ஆச்சு? ஏன்னா அதெல்லாம் எடுபடாது. அந்த கேஸ் எல்லாம் தூக்கிட்டு நீங்க போக முடியாது. அப்புறம் ஆ ராசா அவர்கள் வேசி மகன் சொல்லிட்டாரு அப்படின்றாரு. ஆ ராசா சொன்னாரா? அத யார் சொன்னா? உங்களுடைய வேதங்கள் சொல்லுது, பார்ப்பனர்கள் எழுதிய அந்த வேதங்கள் சொல்லுது, சூத்திரரா இருக்கக்கூடிய அத்தனை பேருமே வேசி மகன் சொல்லிட்டு அதை ஆராசா குறிப்பிட்டு பேசுறாரு. ஆனா வந்து கஸ்தூரி தெளிவா விவாதத்துல என்ன சொல்றாங்க, வேசி மகன் என்று ஆராசா சொன்னார் இந்துக்களை பார்த்து அப்படின்றாரு. இதெல்லாம் வந்துட்டு நீங்க மதுரையில ஒரு மாநாடு நடத்துனீங்க, அங்க வந்துட்டு எவ்வளவு தூரத்துக்கு அரசியல் பேசுனீங்க. அந்த மாநாட்டுக்கு மக்கள் இவங்க திரட்டினதே எப்படின்னா, கோயில் ஆறுபடை கோயிலை வந்து ஒரே இடத்துல நாங்க வச்சிருக்கோம், பூஜை பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ஏமாத்தி கூட்டிட்டு வந்தீங்க. சரி, மாநாடு நடக்கிற அன்னைக்கு கோயில் நட திறந்திருக்கணுமா இல்லையா? ஏன் அந்த கோயில் நடையை பூட்டினீங்க? ஏன் பூட்டினீங்கன்னா, அந்த கோயில்ல வந்துட்டு பூஜை செஞ்சுட்டு மக்கள் வெளியேறி போயிருவாங்க. வெளியேறி போனா மாநாட்டுல ஒருத்தன் வந்து உட்கார மாட்டான் அப்படின்றக்காக அந்த பூஜை நடை அந்த கோயிலுடைய வாசல் எல்லாம் மூடி போய் உட்காருங்க எல்லாரும் சேர்ல, நம்ம எல்லாரும் சேர்ந்து கந்த சஷ்டி கவசத்தை பாட போறோம், அப்படி பாடினா ரொம்ப நன்மை அப்படின்னு சொல்லி அந்த மக்களை ஏமாற்றி உட்கார வச்சீங்க. அப்படியுமே அந்த மக்கள் வரல. கோயில் பூட்டிருக்காங்கன்னு சொன்னோன்னே மதுரை மக்கள் யாருமே வரல. நீங்க அந்த மாநாட்டுல எவ்வளவு தூரத்துக்கு ட்ரோன் காட்சியை காமிச்சாங்க? எங்கேயாவது ஒரு இடத்துல பைக் காமிச்சாங்களா? வெறும் காரு தான் நிக்கும். மதுரை மக்கள் பைக்ல போய் தான் கொஞ்சம் பார்க்க முடியும். ஏன்னா அது வந்துட்டு ஒரு அவுட்டர்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதி, சிட்டிக்குள்ளேயே ஒரு அவுட்டர். அப்போ பைக்ல தான் போய் ஆகணும். ஒரு பைக்கை கூட ஏன் காணல? ஏன்னா நீங்க கோயில பூட்டினீங்க தெரிஞ்ச உடனே மக்கள் யாரும் போகல. நான் என்ன கேக்குறேன், திருச்செந்தூர்ல கும்பாபிஷேகம் நடந்துச்சுல இப்ப, அந்த கோயில்ல பல்லாயிரம் பல லட்சக்கணக்கான மக்கள் திரண்டாங்க. ஏதாவது அரசியல் கோஷம் போட்டாங்களா? பிற மதத்தை எதிர்த்து ஏதாவது கோஷம் போட்டாங்களா? இல்ல வந்துட்டு அந்த மதத்துக்கு மட்டும் செய்யற எனக்கு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களா? இல்ல இந்துக்களே ஒன்றுபடுங்கள் என்று பேசினாங்களா? ஒண்ணுமே இல்ல. அமைதியா வந்தாங்க, அமைதியா கடவுளை வழிபட்டாங்க, அமைதியா கலைஞ்சு போனாங்க. முருகன் மாநாட்டுல அப்படி நடந்துச்சா? முருகன் மாநாட்டுல கார்த்திகை தீபத்தை தர்கா இடத்துலதான் நாங்க ஏத்துவோம். நீங்க தர்கா என்பது ஒரு போலியானது, அதை இடிச்சு தரணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் போடுற மாதிரி போட்டீங்க. எவ்வளவு தீர்மானம், இந்துக்களே ஒன்றுபடுங்கள், அரசியல் ரீதியாக ஓட்டு போடுங்கள் அப்படின்னு சொல்லி தீர்மானம் போட்டீங்களா இல்லையா? அப்ப சாமானிய இந்துக்களுக்கும் பாஜக உள்ள இருக்கக்கூடிய இந்துக்களுக்கும் வித்தியாசம் என்பது இருக்கு. சாமானிய இந்துக்கள் திமுகவின் பக்கமோ இல்ல திமுக இல்லாட்டா அதிமுக பக்கம் தான் போவாங்களே தவிர ஒருபோதும் பிஜேபி பக்கம் போக மாட்டாங்க. அப்ப இங்க வளர்த்து விடுவது திமுக அப்படின்னா ஒட்டுமொத்த இந்துக்களை பிஜேபிக்குள்ள போயிருக்கணும். திருச்செந்தூருக்குள்ள வர்ற கூட்டம் வந்து மதுரை மாநாட்டுக்கு வந்திருக்கணுமா இல்லையா? ஏன் வரல? ஏன் உங்க மாநாடு அங்க ஃபெயிலியர் ஆச்சு? வெளியூர் மக்கள் தான் வந்தீங்களே ஏன்? அப்ப இதுல இருந்து எந்த இந்துக்களுமே உங்களுக்கு ஆதரவு இல்லை. நீங்க சொல்றீங்களே திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவை இடித்து தள்ளணும், அயோத்தியாக மாற்றணும் அப்படின்னு ஒரு போராட்டம் பண்ணீங்களே, 2000 பேருக்கு மேல கூடவே இல்லை அந்த பழங்கானத்துல எச் ராஜா பேசும்போது. அந்த இடத்துல ஏன் மதுரை மக்கள் என்ன 2000 மக்கள் தான் இருக்கிறாங்களா? அந்த பழங்கானத்துல போனீங்கன்னா கூட பல்லாயிரம் மக்கள் வந்து திரட்ட முடியும், அவ்வளவு மக்கள் வசிக்கிறாங்க. ஏன் எந்த மக்கள் வரவே இல்லை? ஏன் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கவே இல்லை? இப்ப நீங்க சொல்ற இந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாரு, அவரே பின்வாங்கிட்டாரு.
நான் வந்துட்டு சொன்னதை கண்ணு மூக்கு வச்சு காது வச்சு பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே பின்வாங்கிட்டாரு. ஆக நமக்காண்டி பேசிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இப்ப கையில் எடுத்து பேசுறாங்க. உங்களுக்கு யாராவது ஆதரவு கொடுத்தாங்களா? பொதுமக்கள் யாராவது வந்துட்டு வீதியில திரண்டு அவர் சொல்றது சரிதான், எங்களுடைய பணத்தை எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு இப்ப கோயில்ல கூட போயிட்டு கோயில் உண்டியில சுத்தி மக்கள் நின்னாங்களா? எடுக்கக்கூடாது, இந்து சமய அறநிலைத்துறையை வெளியேறுன்னு. ஏங்க jaggi vasudev பேசினாரு. அவர் வந்துட்டு ஈசா யோகா மையத்துக்கு அவ்வளவு பேர் கூடுறாங்க சிவராத்திரிக்கு. யாராவது jaggi vasudev வந்துட்டு இந்து சமய அறநிலைத்துறையை ஒழித்து கட்டுவோம், கோயில்களை வந்து அரசாங்கத்திலிருந்து மீட்போம் அப்படின்னு சொல்லி போன பயணத்தை ஆதரவு கொடுத்தாங்களா? அந்த சிவராத்திரிக்கு கூடின கூட்டம் ஜக்கி வாசுதேவுக்கு வந்து மீட்டிங் போட்டப்பயோ, jaggi vasudev பைக் எடுத்துட்டு போய் பிரச்சாரம் பண்ணும் போதோ யாராவது வந்தாங்களா? யாருமே வரவே இல்லை. இதுதான் இங்க இருக்கக்கூடிய இந்து மக்களுக்கும் இந்துத்துவாக்கும் உள்ள வித்தியாசம். இங்க பிஜேபி வந்து திமுக எங்களை திட்டுறதுனால நாங்க வளர்றோம்னு நீங்க நினைக்காதீங்க. உங்களாலதான் திமுக அதிகமா வளருது, உங்களாலதான் பக்தர்கள் அதிகமாக திமுகவை நோக்கி போறாங்க. என்னை கேட்டா அதிமுக அந்த விஷயத்துல கொந்தளிக்கணும். நீங்க தேவையில்லாத பேச்ச பேசுறதுனாலதான் அவங்களுக்கு போய் மக்கள் ஆதரவு போய் கொடுக்குறாங்க. நீங்க தேவையில்லாத பேச்ச பேசாதீங்க சொல்ல வேண்டிய அதிமுக இன்னைக்கு எந்த நிலைமைக்கு வந்திருக்கு? அவங்க அவங்களுடைய குரல்களை பேசக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. இங்க சந்திரபாபு நாயுடு அவருக்கு மதச்சார்பின்மை முகம் இருந்துச்சு. அவர் வந்துட்டு இந்த சங்கிகளோட சேர்ந்துக்கிட்டு ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு கிறிஸ்தவர், அதனாலதான் தேவஸ்தானம் போர்டை வந்து இவங்க வந்துட்டு இவ்வளவு தூரத்துக்கு பிரச்சனை பண்ணிக்காங்க, மாட்டு கொழுப்பை கலந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல. அங்க பவன் கல்யாண் அவ்வளவு தூரத்துக்கு கொந்தளிச்சார்ல. உண்மையிலே பக்தர்கள் மீது அந்த அக்கறை இருந்துச்சு அப்படின்னா விசாரணை நடத்தி குற்றவாளியை பிடிச்சிருக்கணும்ல. இப்ப குற்றவாளி யார் அப்படின்றது போலோ பாபா அப்படின்ற ஒரு நிறுவனம் உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. அந்த நிறுவனம் தான் மாட்டு கொழுப்பை கலந்தாங்கன்றது ஆய்வுல வெளியே வந்துருச்சுல. இங்க வந்து பவன் கல்யாண் பேசினாரா? சந்திரபாபு நாயுடு பேசினாரா? பேசவே இல்லை. அப்ப இதுதான் அவங்களுடைய இந்து பக்தி. அவங்களுடைய நோக்கம் ஜெகன்மோகனை கிறிஸ்தவரா காட்டி அந்த இந்துக்களை ஓட்டுகளை வாங்க நினைச்சாங்க. ஆனா அந்த விஷயத்திலே அவங்க அம்பலப்பட்டு போயிட்டாங்க. ஒரு முதலமைச்சரோ ஒரு எதிர்கட்சி தலைவரோ அல்லது மக்கள் பிரதிநிதியோ மதம் பார்த்து பேசவே கூடாது. மதம் பார்த்து நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு கூப்புல தான் போய் உட்கார வைப்பாங்க. பிஜேபி எப்படி கூப்புல மக்கள் உட்கார வச்சிருக்காங்களோ அதே போலதான் எடப்பாடி பழனிசாமியை கூப்புல உட்கார வைப்பதற்கான வேலையை அவரே செய்யறாரு. அதனாலதான் அதிமுக தொண்டர்களை கடுப்பாய் போய் கொந்தளிச்சு போய் உட்கார்ந்துருக்கிறாங்க. அதிமுகவுடைய எம்ஜிஆர் 2 கல்லூரிகளை ஆரம்பிச்சிருக்கிறாரு இந்து சமய அறநிலையத்துறையின் கீழே. அப்ப எம்ஜிஆரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன முத்திரை குத்துறார்? முதலமைச்சருக்கு குத்தக்கூடிய அதே கண்ணு உறுத்துதுங்க உண்டியில பார்த்தா அப்படின்ற அதே முத்திரையை எம்ஜிஆர் குத்துவாரா? எம்ஜிஆர் எம்ஜிஆர்னு சொல்லிட்டு மோடி அவர்கள் பேசுறாரு, அவர் வந்துட்டு அதே முத்திரையை வந்து குத்துவாரா? பாஜகவினர் பேசுறாங்களே, அண்ணாமலை பேசுறாங்களே, அதே முத்திரையை குத்துவாங்களா? எடப்பாடி பழனிசாமி அவர்களே ஒரு அறநிலையத்துறை கீழே இருக்கக்கூடிய ஒரு கட்டடத்தை, நிர்வாகத்து கட்டடத்தை பழனி அருள்மிகு பழனி ஆண்டவர் பாலிடெக்னிக் காலேஜ்ல திறந்து வச்சாரு. அது எந்த காசுல கட்டினீங்க? உங்களுடைய அரசாங்க நிதியில இருந்து கட்டினீங்களா? அரசாங்க நிதியிலிருந்து காலம் காலமாக கல்லூரிகள் கட்டப்பட்டுக்கிட்டு தான் வருது. அது போக இந்து சமய அறநிலையின் கீழே உபரி நிதியா இருக்கு, இந்த பணத்தை வச்சு என்ன பண்றது, ஒண்ணுமே பயன்பட முடியாதுன்றதுக்காக தான் கல்லூரிகள் பள்ளிகள் கட்டுறாங்க. வெறுமன கல்லூரிகள் பள்ளிகள் மட்டும் கட்டப்படல, இந்து மதத்திற்கு உட்பட்ட அந்த விஷயங்களுமே கட்டப்படுது. வேத ஆகம பாடசாலைகள் கட்டப்படுது, ஓதுவார் பயிற்சி பள்ளிகள் கட்டப்பட்டிருக்கு, தேவார பயிற்சி பள்ளிகள் கட்டப்பட்டிருக்கு, காது கேளாதோர் பயிற்சி பள்ளிகள், காது கேளாதோர் பள்ளிகள் இருக்கு, நாதஸ்வரம் மற்றும் இயல் இசை பயிற்சி பள்ளிகள், நவில் இசை பயிற்சி பள்ளிகள் நடத்தப்படுது. இப்படி பல பள்ளிகள் நடத்தப்படுது. இதெல்லாம் உபரி நிதியை வச்சு வேஸ்டா அந்த நிதி இருக்கக்கூடாது என்பதற்காக மக்கள் பயன்பாட்டுக்கு பயன்படுத்துறாங்களே தவிர, மக்கள் போடுற பணத்தை எல்லாம் எடுத்துட்டு மக்களுக்கோ கோயிலுக்கோ எதுவுமே செய்யாம போயிட்டு கல்லூரிக்கு போடுறாங்க அப்படின்றது ஒரு அப்பட்டமான ஒரு பொய் பிரச்சாரம் என்று வேற எதுவும் இல்லை.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.